சிம்ஹாய நம, ஓம் உக்ரசிம்ஹாய நம, ஓம் நரசிங்காய நம. இந்த மனிதனுக்குண்டான அற்புதமான விஷயங்களை எடுத்து கொடுக்கக்கூடிய நரசிங்கர், இந்த மனிதனுக்குண்டான யோகங்களை தரக்கூடியவர் யோக நரசிம்மர், இந்த மனிதனுக்குண்டான பாபங்களை போக்கக்கூடியவர் நரசிங்கர். அப்பேற்பட்ட இந்த நரசிங்கரை மனசார வேண்டிக்கோங்க, உடனே வந்து அனுகிரகம் பண்ணக்கூடிய அற்புதமான தெய்வம் நரசிங்கர். இந்த நரசிங்கரை வேண்டும் பொழுது எப்பேற்பட்ட பிரச்சனை, எப்பேற்பட்ட சூழ்ச்சி, எப்பேற்பட்ட ஒரு பெரிய ஆபத்து இருந்தாலும் இறைவன் காப்பாற்றி விடுவார், உங்களுக்கு தெளிவை கொடுத்துருவார். மிகப்பெரிய ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நம்ம ரொம்ப அப்பா இவாளா அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு அந்த காட்சியை கொடுத்துருவார். அப்பேற்பட்ட அந்த நரசிங்கரை வேண்டிக்கோங்க, அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பிரத்யேகமாக நம்ம சொல்லக்கூடிய அந்த ஆன்மீக தகவலில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதை பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால்.